உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு நாள் ஆச்சு. இந்த வேளையில் சிரியாவுடைய நிலம் யாருக்கு? அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு நாள் ஆச்சு. இந்த வேளையில் சிரியாவோட மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சிரியாவுடைய நிலம் யார் கைவசம் போக போகிறது, யார் அந்த நிலத்தை ஆட்சி செய்ய போகிறார்கள், யார் வந்தால் அங்கே அமைதியான சூழல் ஏற்படும் அப்படிங்கிற பல கேள்வியோடு தான் இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பிச்சு இருபத்தி ஒரு மாதங்கள் கடந்துருச்சு. ஸோ இந்த சூழல்ல தான் இஸ்ரேல் the greater Israel, அகண்ட இஸ்ரேலை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பகுதியில் சிரியாவில் தனக்கு சாதகமாக ஒரு ஆட்சி நிலவணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரம்ப்புடைய அடிப்படையில், முயற்சியின் அடிப்படையில் ஒரு பெரிய ஆட்சி கவிழ்ப்பை வந்து சிரியாவுடைய நிலப்பரப்பில் ஏற்படுத்துச்சு. ஆறு மாதங்களுக்கு முன்னாடி அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த பஷார் அல் அசத் அவருடைய ஆட்சியை வீழ்த்தி அந்த இடத்துல ஜுலானி என்று சொல்லக்கூடிய ஷாரா என்று சொல்லக்கூடிய நபரை ஆட்சி பீடத்தில் கொண்டு வந்துச்சு. இந்த ஷாராவுடைய பின்புலங்களை பற்றி நம்ம பல வீடியோவில் சொல்லிட்டோம். ஐஎஸ்ஐஎஸ் உடைய தலைவராக இருந்தவன், அல் கொய்தாவுடைய தலைவராக இருந்தவன், நுஸ்ரத் ஃப்ரண்ட் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பை நடத்திட்டு இருந்தான். இறுதியாக இந்த நுஸ்ரத் ஃப்ரண்ட் ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஹயாத் அல் தஹ்ரிக் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பாக தான் உருவாயிருந்துச்சு. ஸோ இந்த அமைப்புடைய எண்ணங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, சிரியாவில் நாம் ஆட்சி செய்ய வேண்டும், சிரியாவுடைய மண்ணின் மைந்தர்கள் நாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பகண்டாவை முன்வைத்து அது உள்ளே போகுது. இது உள்ளே போய் ஆட்சி செய்வதற்குரிய வாய்ப்புகளை யார் யார் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னா, பிரதானமான நாடு அண்டை நாடாக இருக்கக்கூடிய துருக்கி துருக்கி Qatar, U A E, Saudi Arabia, Israel, America இவங்க எல்லாம் போட்டு ஆட்சி பீடத்தில் கொண்டு வந்து அமர்த்திய நபர் தான் இந்த ஜுலானி என்று சொல்லக்கூடிய ஷாரா. ஸோ இந்த ஷாரா ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களில் சிரியா ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி போயிருக்குன்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. இந்த ஆறு மாதங்களில் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை அதிகமான முறையில் இந்த ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு வேட்டையாடி கொலை செஞ்சிருக்கு. நான் முன்பு சொன்னது போல அங்கே இருக்கக்கூடிய ட்ரூசின மக்கள் இருக்காங்க, அலவைட் இருக்காங்க, பெடோவின் என்று சொல்லக்கூடிய இனத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, இன்னும் சியா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு நபர்கள் சிறுபான்மையினராக அங்கே காணப்படுகிறார்கள். ஸோ இவ்வளவு மக்கள் மேலே கிட்டத்தட்ட ஹெச்டிஎஸ் தீவிரவாத அமைப்பு கொடூரமான தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. இதில் குறிப்பாக அலவைட் மக்கள் பார்த்தீங்கன்னா லெபனானுடைய எல்லை ஒட்டி இருக்கிறனால இந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மூலமாக இவர்கள் லெபனானை நோக்கி துரத்தக்கூடிய ஒரு வேலையிலையும் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இந்த ஹெச்டிஎஸ் இந்த பூமிக்குள்ள சிரியாக்குள்ள வந்ததுல இருந்து அதோடைய இலக்கு என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை ஒடுக்கி தான் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற நிலையில இருந்து தான் இந்த ஷாரா என்று சொல்லக்கூடிய ஜுலானி செயல்பட்டான். இதற்கு முழுக்க முழுக்க இஸ்ரேலும் அமெரிக்காவும் வழிவகை செஞ்சிச்சு, மேற்குலகம் பொருளாதார குழு கொடுத்துச்சு, சவுதி அரேபியாவும் ஒரு கட்டத்துல ஆதரிச்சிச்சு, துருக்கி முழுக்க முழுக்க ஆயுதங்கள் உட்பட பல்வேறு விஷயங்களை கூட இந்த ஜுலானி என்று சொல்லக்கூடிய ஷாராவுக்கு கொடுத்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில இந்த சாராவை வைத்து தான் இந்த எல்லா நபர்களும் மிகப்பெரிய கேம் நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை நான் முன்னாடி காணொலியில சொன்னேன். துருக்கியுடைய ஆசை என்ன? கடைசி கலீஃபா வீழ்ந்த வீழ்த்தப்பட்ட பின்னாடி, கிலாஃபத் வீழ்த்தப்பட்ட பின்னாடி கலீஃபாவாக நான் தான் வரணும், கிலாஃபத்தை தான் மீட் மீட்டெழுச்சியாக கொண்டு வந்து தான் இந்த மத்திய கிழக்கு மேற்காசிய நாடுகளில் ஒரு செல்வாக்கு பெறணும் அப்படிங்கிறக்காக துருக்கி ஒரு பக்கம் முயற்சி பண்ணுது. சவுதியும் கிட்டத்தட்ட அதே இலக்கோடு, இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த நிலத்தை கைப்பற்றி அகண்ட இஸ்ரேலோடு இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடும் செயல்பட்டுச்சு. ஸோ இதன் காரணமாகத்தான் இருபது மாதங்களாக ஜுலானி ஆட்சி உள்ள வந்த பின்னாடியே ஆல்ரெடி தூரத்துல இருந்து, அதாவது இஸ்ரேல் பகுதியிலிருந்து தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க ஏர்ஸ்ட்ரைக் வழியாக சிரியாவுடைய பல்வேறு பகுதிகளில். குறிப்பாக சிரியாவில் முன்னாடி பஷார் அல் அசத் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல ஈரானுக்கும் சிரியாவுக்கும் நல்ல உறவு இருந்துச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஈரானுடைய தூதரகம் வந்து சிரியாவில் இருந்துச்சு. அப்போ முதல் the true promise என்று சொல்லக்கூடிய மிஷன் ஆக்டிவேட் எப்போ பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, சிரியாவில் ஈரானுடைய தூதரகம் இருந்துச்சு இல்லை, அதன் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடந்துச்சு. அப்போ தான் ஈரான் முதல் முதலாக இஸ்ரேலை தாக்குதல் தாக்கு அட்டாக் பண்ணுச்சு. ஸோ இந்த அளவு ஈரானுக்கும் சிரியாவுக்கும் மத்தியில் ஒரு நல்ல தொடர்பு இருந்துச்சு. ஸோ இவ்வளவு நல்ல நிலையில இருந்த ஒரு சூழல் என்பது இன்னைக்கு மாறி போய் ஒரு பெரிய கையாடலை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தியிருக்கு. அதுல இருபது மாதங்கள்ல பல்வேறு இடங்களை இஸ்ரேல் தன் கைவசப்படுத்தி இஸ்ரேலுடைய இராணுவ துருப்புக்களை அங்கே போட்டு வச்சிருந்துச்சு. ஸோ இந்த டீலில் தான் இன்னைக்கு உச்சகட்டமாக எங்கே போய் நின்றுருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடம் எங்களுக்கு தேவை. அதாவது தெற்கு சிரியா பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு இடங்கள், அதாவது கோலன் ஹைலைட்ஸ்ல இருந்து இந்த ட்ரூஸ் என்று சொல்லக்கூடிய மலை இருக்கு. ஸோ இது இந்த உட்பட கோலன் ஹைலைட்ஸ் ட்ரூஸ் மலை அப்படின்னா ஒரு நூறு கிலோமீட்டருக்கு மேல் வரும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த இடைப்பட்ட பகுதி சிரியா சிரியாவுடைய தெற்கு பகுதி முழுக்க முழுக்க இராணுவமயமாக்கணும், அங்கே இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இருக்கணும், அந்த நிலம் இஸ்ரேலுக்கு சொந்தமான நிலமாக மாற்றப்பட வேண்டும் என்ற நிலையிலிருந்து தான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ இதற்கு இன்னைக்கு ஒரு காரணி வேணும்ல, அதனால தான் இந்த ஹெச்டிஎஸ் வந்து இந்த ட்ரூசின மக்கள் மேலே சில தாக்குதல் நடத்தினால ட்ரூசின மக்களை நாங்கள் காக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூசின மக்களுக்கு வந்து நாங்கள் அடைக்கலம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இரண்டு தாக்குதலை இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஏற்படுத்துச்சு. ஸோ அந்த தாக்குதல் சிரியாவுடைய தலைமையகத்தின் இராணுவ தலைமையகத்தின் மேலே ஒரு தாக்குதல், அதிபர் மாளிகையின் மேலே ஒரு தாக்குதல், இரண்டு தாக்குதல் ஒரு பெரிய அளவில் ஏற்படுத்துச்சு. இதில் முன்னூற்றி எழுபது மக்கள், அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், இறந்தார்கள். அது மட்டும் கிடையாது, அதை தாண்டி பல்வேறு இடங்கள்லையும் இஸ்ரேல் துருப்புக்கள் சிரியாவுடைய நிலப்பரப்பிலிருந்து தாக்குதலை எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல் போயிட்டு இருக்கிற கூடிய சமயத்தில் நேற்றைய தினம் வந்து இந்த போர்லாம் முடிவுக்கு வரட்டும், இந்த தாக்குதல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு எட்டி கொண்டிருந்த வேலையில தான் அங்கு உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கலவரங்கள், மிகப்பெரிய சண்டைகள் உருவாகியிருக்கு. ட்ரூசின மக்களுக்கும் ட்ரூசின மக்கள் நான் சொன்னேன் சில நபர்கள் எல்லாமே இஸ்ரேல் சார்புடைய நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரூசின மக்கள் அங்க இருக்கக்கூடிய சில போராளி குழுக்கள் மற்றும் அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களாக இருக்கக்கூடிய பெட்டோயின் என்று சொல்லக்கூடிய மக்களோடு மிகப்பெரிய சண்டை நேற்று ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல பல நபர்கள் உயிரிழந்ததான தகவல் வருது. அப்ப ட்ரூஸுக்கும் இந்த பெட்டோ பெட்டோயின் என்று சொல்லக்கூடிய பழங்குடி மக்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட இந்த தாக்குதல், இந்த விஷயம் என்பது சிரியாவுக்குள்ள மீண்டும் கலகம் ஏற்பட்டிருக்குது. இதன் வழியாக ஹெச்டிஎஸ் ஆட்சியை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிற முடிவை நோக்கி கிட்டத்தட்ட போயிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அப்ப சிரியாவுக்குள்ள பல சின்ன சின்ன குழுக்கள் மத்தியில பல்வேறு சண்டைகள் போயிட்டு இருக்குது. இந்த சூழல்ல தான் நேற்றைய இரவு அல் மயாதின் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய ஊடகம் ஒரு செய்தி வெளியிடுது. ஜுலானி என்று சொல்லக்கூடிய சா சாரா சிரியாவுடைய தற்போது அதிபராக இருக்கக்கூடியவர் என்ன ஆயிட்டார்னா, அவர் நேரடியாக துருக்கி நோக்கி போக போறாரு, குடும்பத்தோட நாட்டை விட்டு தப்பித்து ஓட போகிறார் அப்படிங்கிற செய்தியை நேற்று அல் மயாதின் ஊடகம் வெளியிட்டுச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த சூழல் தான் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு தான் எதிர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப இந்த துருக்கி, America, Israel, U A E, Saudi Arabia, Qatar போன்றவர்கள் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு அமர்த்திய இந்த ஜுலானி என்று சொல்லக்கூடிய சாராவுடைய ஆட்சி வீழ்த்தப்படக்கூடிய சூழல்ல இருக்குது. அவரு இருபத்தி நாலு மணி நேரத்துல நாட்டை விட்டு தப்பிச்சு ஓட போறாரு. அப்ப எந்த பஷார் அல் அசத்தை வீழ்த்தி அந்த இடத்திற்கு இன்னைக்கு வந்தாரோ, எந்த ஆசையோடு வந்தாரோ, இன்னைக்கு அந்த ஆசை என்பது ஆறுல ஏழு மாசம் கூட முழுமையா வந்து கம்ப்ளீட்டாக அவரு இன்னைக்கு நாட்டை விட்டு தப்பிச்சு போப்பாரு. அப்ப சிரியாவுடைய நிலம் என்ன ஆக போகுது? சிரியாவுடைய நிலத்தை யார் ஆட்சி செய்ய போறாங்க? அந்த நிலத்திற்கு, அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு அரண் யாரு கொடுக்க போறான்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல தான் மேற்காசியால இருந்து இன்னைக்கு பல்வேறு குரல்கள் வந்துட்டு இருக்குது, அழுத்தமாக வந்துட்டு இருக்கு. உடனடியாக உள்ள போங்க ஈரான், ஈராக் மற்றும் ஹிஸ்புல்லா, இந்த போராளிகள் எல்லாம் உடனடியாக போய் சிரியா நிலத்தை நீங்கள் கைப்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல மக்கள், பல போராளி துருப்புக்கள் எல்லாமே, தல தளபதிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதுல ஒரு சமிக்கை எப்படி கிடைச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாருங்க, இருபத்தி ஒரு மாதங்கள் போர் நடக்குது பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில. இதுல சிறு சிறு போர்கள் அங்கங்க சுத்தி நடக்குது. நான் சொன்ன மாதிரி ஈராக்ல நடந்திருக்குது, லெபனான்ல நடந்திருக்கு, பல்வேறு இடங்கள் நடந்திருக்கு. ஆனா இதுல ஈராக்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் யூனிட் பிஎம்யூ என்று சொல்லக்கூடிய இந்த யூனிட் பாத்தீங்கன்னா ஈராக்குடைய ரீசன்ல இருந்து சில தாக்குதலை மட்டும்தான் ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பாக ஈராக்ல இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையங்கள், எண்ணெய் வயல்கள் திருடிட்டு போவாங்கல்ல எண்ணெயெல்லாம், அந்த வயல்கள் மேல பல தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அவங்க கைவசம் இருக்கக்கூடிய பல மில்லியன் மதிப்பான மதிப்பிலான ஆயுதங்கள், தளவாடங்கள், போர்க்கருவிகளை இதுவரையும் பயன்படுத்தலை. அப்ப ஒரு சேஃப்டியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு ஈராக் இருக்கு. ஸோ ஈராக்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் பிஎம்யூ இருக்குல்ல, இந்த பிஎம்யூ கிட்டத்தட்ட சிரியாவுடைய எல்லையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வருது, உறுதிப்படுத்தலை. ஒருவேளை இந்த பிஎம்யூ உள்ள போச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த சண்டைகள், குழுக்கள் சண்டைகள் மத்தியில உள்ள போய் இந்த பிஎம்யூ சில விஷயங்களை முன்னோக்கி கொண்டு சென்றுச்சுன்னா ஹிஸ்புல்லாவும் ஈரானும் இதோடு இணைந்து சிரியா நிலத்தை ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளி குழுக்களுக்கு கீழே, கட்டுப்பாட்டுக்கு கீழே சிரியாவுடைய நிலத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக சிரியாவுடைய நிலத்திற்கு பாதுகாப்பும் அரணும் இருக்கு. அதை நிச்சயமாக நம்ம நம்பலாம். ஏன்னா ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் வந்து செயல்படுவதற்கு அடிப்படை காரணமே மேற்காசிய நாடுகள் மத்திய கிழக்குல வந்து இந்த இஸ்ரேல் அமெரிக்காவுடைய டாமினேட் இருக்கக்கூடாதுன்னு தான் போராடிட்டு இருக்கு. ஸோ அந்த சமயத்தில் அவங்க க கையுடைய எல்லைகள் மீறி, ஏன்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. ஈரானுக்கு அமெரிக்காவுடனான அந்த போர் சம்பந்தமான பிரச்சனை, இஸ்ரேல் மறுபடியும் தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற அடிப்படையில் பல்வேறு ஏற்பாடுகள் நட செஞ்சுட்டு இருக்குது. ஹமாஸ் இயக்கம் ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்கு. பல போராளி குழுக்கள் ஒரு இலக்கை நோக்கி, அல் அக்ஸாவுடைய விடுதலை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் நிலத்துடைய பாதுகாப்பு அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துச்சு. ஸோ அந்த இடம், அந்த வெற்றிடம் தான் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகக்கூடிய சூழலில் இருக்குது. கிட்டத்தட்ட ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளிகள் சிரியாவுடைய நிலத்துக்குள்ளே போனாங்கன்னா நிச்சயமாக அந்த நிலம் என்பது மீட்கப்பட்டு ஒரு நல்ல அமைதியான ஆட்சி நிலை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விஷயத்த இந்த மேற்குலக நாடுகள் அமெரிக்கா, இஸ்ரேல் விட்டுருமா, இல்லை கோலன் ஹைலைட்ஸ்லேருந்து இந்த ட்ரூஸ் என்று சொல்லக்கூடிய மலை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் இஸ்ரேல் முழுங்கிருமா அப்படிங்கிறது விஷயத்தை பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் எந்த சாரா அல் ஜுலானி என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாதிக்கு உணவு போட்டு வளர்த்துச்சோ அதே நாடு இன்னைக்கு கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கு. ஏன்னா இஸ்ரேல் அமெரிக்கா ஒன்றாக சேர்ந்து இந்த தீவிரவாதியை வளர்த்து விட்டாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் நேற்று என்ன சொல்றாருன்னா, இந்த ட்ரூசின மக்களை ஹெச்டிஎஸ் கொல்ல வருது இல்ல, இப்போ ட்ரூசின மக்கள்லாம் நம்ம பாதுகாக்கணும், அதனால பாம்பு பாம்புடைய தலையை வெட்டக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்குறி பென்குயர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அமைச்சர் பேசுறான். அப்ப ஜுலானி தீர்த்து கட்டுவதற்கான வேலையை கூட நீங்க என்ன பண்ணிட்டு இருக்குது, மேற்குலகங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்ப அமெரிக்கா இஸ்ரேலை நம்பியோ நிச்சயமாக நாசமாக தான் போவாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அவர்கள் தனது கைப்பாவையாக சில நபர்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் முஸ்லீம் பெயர்ல வைத்தே பயன்படுத்தி அங்க ஒரு ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது நிச்சயமா நம்ம வந்து இதுல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்ப இறுதியாக சிரியா நிலம் இன்னைக்கு யார் கைவசம் போக போகுது, யார் அந்த நிலத்தை பாதுகாத்து ஒரு அரணாக நிற்க போறாங்க, குறிப்பாக மேற்குலக தீய சக்தியிலிருந்து அந்த நிலத்தை யார் விடுவிக்க போறாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளோட தான் இந்த சம்பவங்களை நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிச்சயமாக ஒரு நல்ல சம்பவம், ஒரு நல்ல நிலைப்பாடு தான் சிரியாவுக்கு எழும். நிச்சயமாக சிரிய நிலம் மேற்குலகத்துடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபடும் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக நாம் நம்புவோம். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.